ஓம் யதாக்னேர்தாகிகா சக்திஹ ராமகிருஷ்ணே ஸ்திதா ஹியா சர்வ வித்யா ஸ்வரூபாம் தாம் சாரதாம் பிரணமாம்யகம். Thayin Thiruvadi Sangam. அன்னை சாரதா தேவியாருடைய அந்த சங்கத்தில் ஒரு கணம் வந்தவர்கள் எப்படி மாறுகிறார்கள் என்ற ஒரு அதிசய நிகழ்ச்சி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ராமை அப்படின்னு ஒரு சிறுவன், ஜெயராம்பாட்டி பக்கத்திலிருந்து ஒரு கிராமத்திலேருந்து வர்ற ஒரு சிறுவன். கருப்பா இருப்பான், குள்ளமா இருப்பான். 7ஆம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு 11-12 வயசு. அன்னை சாரதா தேவியாருடைய அருமை பெருமைகளை எல்லாம் அவருடைய ஆசிரியர் மூலமாக கேள்விப்பட்டு வர்றார். சாரதா தேவியார் எப்படி இருப்பாங்க தெரியுமான்னு அந்த பிரபோத் முகோபாத்தியாயர் என்ற ஒரு ஆசிரியர் அவருக்கு நிறைய சொல்லியிருக்கார். அவருடைய நண்பர்களும் சொல்றாங்க, சாரதா தேவியார் எப்படி இருப்பாங்க, எப்படியெல்லாம் மகிமை நிறைய கேள்விப்பட்டு வர்றார். இந்த சிறுவனுக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. சாரதா தேவி, அன்னை சாரதா தேவியார்னா ஓரளவுக்கு நமக்கு தெரியும் அம்மா அண்ணா எப்படி இருப்பாங்க அப்படின்னு. சாரதா தேவின்னு சொன்ன உடனேயே இந்த தம்பிக்கு ஆச்சரியம், தேவின்னா எப்படி இருப்பாங்க, அப்படியே பக்கத்துல வந்து நிறைய சேடி பெண்கள் இருப்பாங்க, அப்புறம் வந்து கையில வீணை இருக்கும், காஞ்சிப்பட்டு அல்லது காசிப்பட்டு புடவை அணிந்திருப்பார்கள், தலையில கிரீடம் இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும். தேவி நம்ம பார்க்குற தேவிகள் எப்படி இருக்கும் அது மாதிரி நினைத்து இந்த தம்பி வர்றார். ராமை, அதுக்கப்புறம் கியான், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் கோபேஷ் அப்படின்னு 3 மாணவர்கள் வருகிறார்கள். எல்லாம் சின்ன சின்ன பொடியன்கள். இந்த ஞானும் கோபேஷும் ஏற்கனவே வந்தவர்கள். இந்த ராமை தான் முதல் முதல்ல வர்றார். வரும்போது அவருடைய எதிர்பார்ப்பு சாரதா தேவியார் அப்படின்னு அவங்க மேல அதீத பக்தியோடு வர்றார். ஏதோ இனம் புரியாத ஒரு ஈர்ப்பு, கவர்ச்சி அல்ல ஈர்ப்பு. அந்த ஈர்ப்புல வர்றார். அப்படியே வந்து பார்க்கிறார், இங்கதான் இருப்பாங்க அப்படின்னு. இவர் எதிர்பார்த்தது மாட மாளிகை கூட கோபுரம் எல்லாம் இருக்குன்னு பார்த்தா சாதாரணமா புல் வேய்ந்த ஒரு குடிசை. அந்த குடிசையில சாரதா தேவர் எங்கன்னு அப்படி பார்த்தா அதுவே ஒரு பெரிய ஒரு ஷாக் மாதிரி. என்ன இப்படி இருக்கு, ஒரு குடிசையில இருக்கக்கூடிய தேவியா? சரி, அதாவது பரவாயில்ல, தேவி எப்படி வருவாங்க, அவங்க பாதம் வந்து அப்படியே ஜொலிக்கும், தேவி பிரசன்னமா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, அங்கு பார்த்தா சாரதா தேவியர், இவங்க தான் சாரதா தேவியார்னு ஒருத்தங்களை காட்டுறாங்க. அந்த சாரதா தேவியர் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க? ஒரு விளக்கமாற்றை எடுத்துக்கொண்டு அந்த குடிசைக்கு முன்னாடி அப்படியே பெருக்கிக்கிட்டு இருக்காங்க. ஜெகன் மாதா அப்படியே பெருக்கிக்கிட்டு இருக்காங்க. பெருக்கி அந்த குப்பையெல்லாம் அள்ளிட்டு இந்த 3 தம்பிங்களையும் பார்க்கறாங்க. கொஞ்சம் இருங்க தம்பிங்களா, நான் வந்து இந்த வேலையை முடிச்சுட்டு வர்றேன் அப்படிங்கிறாங்க. இவருக்கா ஒரு பக்கம் அதிர்ச்சி, இப்படியா இருப்பாங்க, நான் எப்படியெல்லாம் இதை கற்பனை செஞ்சு பார்த்தேனே அப்படின்ட்டு வர்றார். இருந்தாலும் அப்படி வந்த உடனேயே முதல் கேள்வி என்னன்னா, பக்தி இருக்கு இல்லையா, அந்த பக்தி என்ன செய்யும்னா பக்தி பங்களிப்பு தரத்தான் பார்க்கும். சுயநலம் என்ன செய்யும், என்ன கிடைக்கும் அப்படின்னு வரும். அபக்தி என்ன செய்யும், என்ன கிடைக்கும் இந்த தேவியை வணங்கினால் அப்படின்னு. ராமை இந்த சிறுவனுக்கு இருக்கிறது வந்து பக்தி, நான் என்ன செய்ய முடியும், நான் என்ன கொடுக்க முடியும், அந்த ஒரு மனநிலை. அது என்ன ஆகுது, முதல் கேள்வி, இந்த சாதாரண வேலை செய்யறதுக்கு கூட இவங்களுக்கு ஆள் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி. அந்த கோபேஷ் வந்து அவர் மற்ற ரெண்டு தம்பிங்களை சொல்றாங்க, சும்மா இரு, எல்லாத்தையும் கவனி, அப்புறம் நான் சொல்றேன் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் வந்து இவருக்கு வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படியே பார்க்கும்போது அம்மா வர்றாங்க, நமஸ்காரம் பண்றாங்க 3 பேரும். ஓ, நீ பிரபோத்தோட ஸ்டூடெண்டா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பதான் தன்னுடைய ஆசிரியர் பெயர் சொன்ன உடனே அந்த சிறுவனுக்கு ஒரே சந்தோஷம். அப்படியே பார்த்தா உள்ளாரு அங்கதான் அவங்க உறங்குவாங்க அப்படின்னு பார்த்தா அந்த கட்டில், இவர் எதிர்பார்த்தார் கட்டில் அப்படின்னா அப்படியே ரொம்ப பெருசா இருக்கும், அப்படியே நிறைய வசதிகள் இருக்கும்னு பார்த்தா சாதாரண ஒரு கட்டில். அதை விட இவருக்கு பெரிய அதிர்ச்சி என்னன்னா, அங்க வந்து இன்னொரு பொண்ணு உட்கார்ந்துருக்கா. உடனே இந்த சிறுவன் என்ன செய்யறான், பக்தி மிக்க சிறுவன், அம்மாவோட கட்டில இன்னொருத்தன் ஏன் படுத்திருக்காங்க, யார் அந்த பொண்ணு அப்படின்னு கேட்கிறான். சின்ன பையன். கேட்ட உடனே உனக்கு எல்லாம் பின்னாடி சொல்றேன் அப்படின்னு. யாருன்னு பார்த்தா அங்க ராது, அந்த ராது அங்க படுத்திருக்காங்க. அம்மா அனுமதிச்சு தான் அந்த மாதிரி படுத்திருக்காங்க. அப்படியே ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா அப்படியே பார்த்துட்டு வரும்போது இந்த சிறுவன் ஆச்சரியப்படுறான். எல்லாத்தையும் பார்க்கறாங்க, அம்மாவோட கட்டில் இவங்க எப்படி படுக்கலாம், அதாவது அம்மான்னா உயர்ந்தவர்கள், அந்த இதுலதான் இருக்கணும். அப்ப என்ன ஆகுது, நீ அடிக்கடி வா தம்பி அப்படின்னு சொன்ன உடனே அம்மாவுக்கு அந்த சிறுவனை ரொம்ப பிடிச்சி போயிடுது. சிறுவனுக்கு அம்மா மேல அப்படி ஒரு ஈர்ப்பு வந்துடுது. எதிர்பார்த்த வியப்பு அது அதிர்ச்சியானது. அதிர்ச்சியாகி இவ்வளவுதானா அப்படின்னு வராம இப்படிதான் இருப்பாங்க, கலியுகத்துல ஜெகஜனனி இப்படிதான் வந்திருக்காங்க அப்படிங்கிறது புரிஞ்சு போச்சு, ஏற்றுக்கொண்டாகிவிட்டது. அதுக்கப்புறம் வர்றது எப்படி, அன்னைக்கு அந்த கிராமத்துல இருந்து வரணும். இப்படி வரும்போது சனிக்கிழமை காலையிலேயே அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு 2 ட்ரெஸ்ஸு, நைட் தூங்குறதுக்கான போர்வை அதெல்லாம் எடுத்துக்கொண்டு, அதே மாதிரி திங்கட்கிழமை போகும்போது என்ன நோட் புக்கு புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போகணுமோ அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு அப்படியே வருவாராம். ஜெயராம் பாட்டியில சனிக்கிழமை இரவு படுத்துட்டு ஞாயிற்றுக்கிழமை இரவு படுத்துட்டு நல்லபடியா அப்படியே போவாராம். இப்படியே இருந்தது. இப்படி இருக்கும்போது சின்ன பையன், குட்டி பையன், கருப்பா இருப்பான். அவருடைய உடம்பெல்லாம் கருப்பு, முகம் ரொம்ப நல்லாவே கருப்பு ஆரம்ப காலத்துல. பின்னாடி ரொம்ப அப்படியே ரோஜா கலர்ல அவர் மாறிட்டார். அந்த முகம்லாம் கொஞ்சம் கருப்பா இருக்கும். கிராமத்து சிறுவன், பவுடர் கிவுடர் எதுவுமே போடாத அப்படியே கிராமத்து அழகு அது. ஆனா பல்லு பார்த்தோம்னா அப்படியே எடுப்பா இருக்குமா. சாரதா அம்மாவுக்கு இந்த சிறுவனை ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு வெத்தலை கொடுத்துப்பார், பீடா கொடுப்பாங்களா சாரதம்மா.
குருதேவருக்கு நிவேதனை செய்த பீடா கொடுத்தோடனே இந்த பையன்கிட்ட கொடுப்பாங்க. இவன் நல்லா சாப்பிட்டு மென்று சாப்பிடுவானா. சாப்பிடும் போது வாயெல்லாம் அப்படியே சிவந்து இருக்கும் அல்லவா, அந்த மாதிரி சிவந்து போன உடனேயே அவனை பாரு எப்படி இருக்கான் பாரு, அதுலயே அவன் சிரிக்கிறான் பாரு. வெத்தலை போட்டுட்டு அவன் சிரிக்கிற சிரிப்பு பார்த்தா நிலக்கரி கருப்பா இருக்கும், ஆனா அது நெருப்புடன் சேர்ந்து விட்டால் எப்படி இருக்கும், தக தக தகன்னு ஜொலிக்கும் இல்லையா, அது மாதிரி இருக்கு பாரு அவனுடைய முகம், அவன் பல்ல அவன் சிரிச்சு அப்படி இருக்கும் அப்படின்னு சாரதா தேவியார் கவித்துவமா சொன்னது இந்த சிறுவனுக்காகத்தான். முதல்ல வந்தது என்ன, இவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லையா, அப்ப இவனுடைய என்ன ஆகுது, நாம ஏதாவது செய்யணும் அப்படின்னு அந்த ஒரு எண்ணம் வருகிறது. எண்ணத்திற்கு வலிமை சேருகிறது, வலிமை வாய்ப்பை கொடுக்கிறது. அங்கேயே சனி ஞாயிறுலாம் தங்க ஆரம்பிச்சிடுறார். அப்படியே போக போக கொஞ்ச நாள் போக போக எல்லா வேலையும் செய்கிறது. அம்மா பூஜைக்கு உதவி செய்யறது, சமையலுக்கு உதவி செய்யறது. ஆச்சரியம், சுவாமி விவேகானந்தர், பிரம்மானந்தர், சாரதானந்தர் இவங்க முன்னாடி எல்லாம் சாரதா அம்மா வந்து தன்னுடைய அந்த துணியை வந்து கொஞ்சம் கூட விளக்காம முகம் ஃபுல்லா போட்டுக்கிட்டு முகத்தை காட்டவே மாட்டாங்க, அப்படி இருப்பாங்க. அந்த காலத்து பெண்கள், அதுவும் குறிப்பா வங்காளத்து பெண்கள் அந்த மாதிரி இருந்திருக்காங்க. ஆனா ராம்மாய் கிட்ட மட்டும் தன்னுடைய மேல எல்லாம் துணியெல்லாம் போட்டுக்கிறது இல்லை, நம்ம பையன் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியம் ராம்மாய்க்கு கிடைக்கிறது. நல்ல சேவை செய்யறது, அப்புறம் சமையலில் அவங்களுக்கு வேண்டிய காய்கறி எல்லாம் நறுக்கி கொடுக்கறது, எல்லாமே அந்த மாதிரி அப்படியே போயிட்டு இருக்கும். ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப பெரிய கொடுப்பினை அந்த தம்பிக்கு. அம்மாவுக்கு வாத நோய் இருந்தது. அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல நல்லா எண்ணெய் தேய்ச்சி கொடுத்து நல்லா நீவி விடணும். அந்த எல்லாம் செய்யும் போது பெண்கள் செய்யறதை விட இவன் கொஞ்சம் நல்ல பலசாலியமா இருக்கான், ஸ்ட்ராங் பையனா இருக்கான், இவன்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்ட்டு அந்த தெய்வத்தாய் இந்த சிறுவனை அனுமதிப்பாங்களாம், நீ செய் அப்படின்னு. அம்மாவோட திருப்பாதங்கள் எல்லாம் நீவி விட்டு இதெல்லாம் செய்வாராம். செய்யும் போது சொல்றாரு, சாரதா தேவியாருடைய இந்த பாதங்கள் எப்படி இருக்கும்னா அப்படியே ரோஜா மாதிரி இருக்குமா. அவர் பார்த்தது நல்ல விதமா அவருக்கெல்லாம் சேவையெல்லாம் செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் இந்த வாத நோய் இருக்கிறத பார்த்து அன்னைக்கு அம்மா ரொம்ப சிரமப்படுறாங்க. இப்படியே பார்க்கிறார், எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டே இருக்காங்க. அம்மாவுக்கு வந்து அதாவது வாத நோய் தெரியும், இந்த மூட்டு வலி இருக்கும், திடீர்னு அடுத்த நாள் பார்த்தா இங்கே வந்துடும், இங்கேருந்து பார்த்தா இங்கே வந்துடும், அங்கே வந்துடும், இப்படியே வந்துகிட்டு இருக்கும். சாரதா தேவியார் அப்படி அந்த வாத நோயால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒரு நாள் இது வந்து புரிந்து கொண்ட பக்தி மிக்க அந்த சிறுவன் என்ன செய்யறார் அப்படின்னா, இந்த வாத நோய் இவங்க பாதத்துல இருந்து இவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்களே, அந்த நோய் எனக்கே வந்துடக்கூடாதா அப்படின்னு நினைக்கிறார். பங்களிப்பு தரக்கூடிய பக்தி எப்படி இருக்கு? அந்த தெய்வத்திடம் இருந்த அந்த கஷ்டத்தை கூட நான் அனுபவித்து தீர்க்கிறேன் அப்படிங்கிற மனநிலைக்கு அந்த சிறுவனுக்கு அந்த உயர்ந்த அந்த குணம் வாய்த்ததை நம்ம பார்க்கிறோம். அந்த வாத நோய் எனக்கு வந்துடக்கூடாதா அப்படின்னு நினைக்கிறார். நினைக்கும் போது அம்மா மேல அப்படி உட்கார்ந்துருக்காங்க. அந்த சிறுவன் காலை பிடிச்சு நீவிக்கிட்டு இருக்கான், எண்ணெயால நீவிக்கிட்டு இருக்கான். அப்போ உடனே சொல்றாங்க, சிச்சி நீ என்ன நினைக்கிற, நீ எல்லாம் சின்ன பையன், நீ எல்லாம் இப்படி நினைக்க கூடாது, இந்த நோய் இருந்துட்டு போகட்டும், அதெல்லாம் உனக்கு வரணும்னு நினைக்கவே நினைக்க கூடாது. அந்த சிறுவன் சொல்லவே இல்லை. சாரதா அம்மாவுக்கு அது தெரியுது. தெரிஞ்சு அப்படியெல்லாம் நினைக்காத, நான் வயசானவ, நான் கொஞ்ச நாள்ல போயிடுவேன், நீ சின்ன பையன், நீ நல்லா நீண்ட வருஷம் நீ இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்றாங்க. இது முடியுது. முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் வந்து தீட்சை கொடுக்குறாங்க. அம்மா இவனுக்கிட்ட கேட்கவே இல்லை. ஏன்னா இவன் கேட்கவே இல்லை, அதனால அம்மாவும் சொல்லவே இல்லை. யார்கிட்டயோ போய் கேட்குறாங்க, எல்லாரும் தீட்சை எடுக்கிறீங்க, நான் தீட்சை வாங்கலாமா அப்படின்னு. உனக்காக அம்மா வந்து அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க, ஒரு நாள் நீ வரலன்னா கூட சாரதா அம்மா எங்க அந்த பையன், உனக்கு நிறைய வேலை இருக்கும் போல இருக்கு, நிறைய படிக்கணும் போல இருக்கு அப்படின்னு உனக்காக அவங்க ரொம்ப ஏங்குவாங்கப்பா அப்படின்னு. இப்ப நான் போய் கேட்கட்டுமா அம்மா கிட்ட அப்படின்னு கேட்டோன்னே, சரி போய் நீயே போய் கேளு அப்படின்னு. எந்த நேரத்தில் அவர் கேட்டாரோ, தன்னுடைய சீடன் தன்னுடைய மகன் கேட்கறத மட்டும்தான் செய்ய வேண்டியது. ஸோ அப்படி சொன்னவன், அம்மா எனக்கு தீட்சை வேணும், அப்படியா அப்படின்னு சொல்லி அந்த ஆசனத்தை விரிச்சிட்டு உட்கார் அப்படின்னு சொல்லிட்டு குருதேவரை வணங்கு உட்காரு, மந்திரம் கொடுத்தாச்சு. அவ்வளோ அருள் ஒரு பக்கம், அந்த ரெடினஸ், அந்த தயார் நிலையில அந்த தம்பி இருக்கிறது, உடனே தீட்சை கிடைக்குது. மந்திரத்தை கொடுத்துட்டு ஜெகத் ஜனனியான அன்னை சாரதா தேவியார் ராம்மை என்ற சிறுவனுடைய அந்த தலையில கை வச்சு அவங்க சொல்றாங்க, இந்த பிறவியில் தெரிந்தோ தெரியாமலோ நீ செய்த பாவங்கள் அனைத்தும் தொலையட்டும். முற்பிறவிகளில் நீ என்னென்ன பாவம் செய்தாயோ அந்த பாவங்கள் அனைத்தும் தொலைந்து போகட்டும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்றாங்க. ஒரு சிறுவன், நான் பாவத்துல ரொம்ப தவிக்கிறேம்மா, இந்த பாவங்கள் எல்லாம் நீக்கி எனக்கு அருள் புரியுங்கள், கேட்கவே இல்லை. தாயார் அந்த மாதிரி அந்த அளவிற்கு தாராளமாக தருகிறார். ஏனென்றால் அந்த தனையன், அந்த சிறுவன் அவன் தயார் நிலையில் இருக்கிறான். சேவை, அன்னையார் கஷ்டப்படக்கூடாது, அன்னையாருக்கு என்னென்ன வகையில் சேவை செய்யலாம் அப்படிங்கிறதுல அந்த சிறு வயதிலேயே அந்த மாதிரி இருந்ததால எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். பாவங்களே இல்லை அப்படின்னா, மற்ற எதுவுமே இல்லை அப்படின்னா அப்படியே பூர்ண நிலையில் அந்த சிறுவனை அந்த நிலையிலேயே கொண்டு வந்து வைத்திருக்கிறார் நமது அன்னை. அந்த சிறுவன் அவர் வாழும் காலம் முதல் கடைசி காலம் வரை நல்ல சேவை செய்தார். சுவாமி கௌரீஸ்வரானந்தர் என்ற திருநாமத்தில் துறவியாகி பல சென்டர்ல நல்ல சேவை செய்தார். கடைசி காலத்துல அவர் ஜெயராம்பாட்டிக்கே வந்து அங்கே தங்கியிருந்தார். அவருக்கு அம்மாவோட பாதம் எப்படி இருக்கும்? ரோஜா பூ மாதிரி இருக்குமா. அந்த ரோஜா மேல அவருக்கு அப்படி ஒரு கொள்ளை ஆசை. ஜெயராம்பாட்டியில அந்த எல்லா இடங்கள்லையும் ரோஜா செடிகளை நட்டு விதவிதமா அதை வளர்த்து விதவிதமான நிறங்களில் அதை பயிர் செய்து அது அப்படியே இருப்பாங்களாம். சுவாமி கௌரீஸ்வரானந்தருக்கு பேரே ரோஸ் சுவாமி அப்படின்னே பேர் வந்துருச்சு. அந்த மலர் வித்ததால் மட்டுமல்ல, அன்னையோட திருப்பாதங்களை ஒரு ரோஸ் மலர் போன்ற பாதங்களை தரிசித்ததால், அந்த திருப்பாதங்களுக்கு அந்த திருவடிகளுக்கு சேவை செய்ததால் அவர் ரோஸ் சாமி அப்படின்னே பேர் வந்தது அவருக்கு. முதல் எண்ணம் அவருக்கு எப்படி இருந்தது? இந்த வேலையெல்லாம் இவ்வளோ பெரிய அம்மா செய்யணுமா? இவ்வளோ பெரிய அம்மா சயனிக்கிற இடத்துல இந்த ஏதோ ஒரு சிறுமி படுத்திருக்காளே, எப்பவுமே அன்னைக்கு என்ன வேணும், அன்னை எப்படி வச்சுக்கணும், எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நினைவு தான் அந்த சிறுவனுக்கு அப்படி இருந்தது. அது மட்டும் இல்லாம அன்னை எக்காலத்திலும் கஷ்டப்படக்கூடாது, அந்த வாத நோய் எனக்கு வந்துடக்கூடாதா அப்படின்னு நினைக்கிறப்போ என்ன பெரிய மனசு, அவ்வளவு பெரிய மனதில் சேவை உள்ளம், அன்னையார் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த ஒரு பக்குவம் அந்த இளம் வயதிலேயே வந்ததால் தீட்சை தன்னால் வந்தது, ஆசிர்வாதம் அருமையாக வந்தது. அப்படிப்பட்ட அந்த தாயின் திருவடிச் சங்கம் நம்மிடம் இருக்கக்கூடிய பாவங்களையும் சென்ற பிறவியில் இந்த பிறவியில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் தொலையட்டும் அப்படின்னு நமக்கும் அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் ஆசிர்வாதம் தந்துள்ளார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு நாம் நிறைவு செய்வோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம் தத்சத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.